கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். விவேகத்தை காத்துக்கொள் என்ற தலைப்பில் சிந்திக்கலாம் என்று வாஞ்சிக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து வேதத்தை திருப்புங்க. நீதிமொழிகள் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது இரண்டாவது வசனம். என் மகனே, என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய். அப்பொழுது நீ விவேகத்தை பேணிக்கொள்வாய், உன் உதடுகள் அறிவை காத்துக்கொள்ளும். ஆண்டவராகிய இயேசுவின் ஞானத்தை, ஒரு சாலோமோனுடைய ஞானத்தை அல்ல நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கேட்பது. அவர் அந்த அளவுக்கு ஞானத்தின் மகன். அவருடைய ஞானத்தை நாம் பெற்று விவேகமாய் இந்த உலக வாழ்க்கையை வாழ என் தேவன் என்றும் நமக்கு அழைப்பு கொடுக்கிறவராக, ஆவல் உள்ளவர்களாக காணப்படுகிறார். நாமும் விவேகமாய் நடந்து ஆண்டவரை ஆராதிக்கின்ற பிள்ளைகள். நான் அவருடைய அற்புதத்தை பற்றி வாழ இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.